Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி நம்மளுக்கு உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும் பருப்பு கீரை எவ்வாறு செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பருப்பு கீரையை தண்ணியில் முதல்ல அலசியாச்சு. அலசின கீரையை அந்த தண்டு கட்டுக்கு மேலே இது வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். அப்படி கட் பண்ணிட்டோமா நம்மளுக்கு கீரையை சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதன் பிறகு அந்த கயிறை எடுத்துகிட்டு நாலு பாகமாக பிரிச்சுட்டு அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த நாலு பாகம் பிரிக்கிறச்ச அதில் எதனா புல் வேறு ஏதாவது இருக்கா அது மாதிரி பார்த்து சுத்த பார்த்து எடுத்துகிட்டு அப்படியே கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இப்போ இருக்கிற காலத்துக்கு ஒவ்வொன்றா உக்காந்து நம்ம கட் பண்ண முடியாது. கட் பண்ணிவிட்டு அப்புறம் அதை ஒரு வாட்டி திரும்பவும் தண்ணியில் அலசிக்கல அலசிட்டு தண்ணி நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதை வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு சிறுபருப்பும் துவரம்பருப்பும் ரெண்டும் ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்து அலம்பி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு நாலு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு கொஞ்சம் அதிகமாகவே தக்காளி சேர்த்துக்கங்க. ஒரு ஆறு ஏழு தக்காளி நான் போட்டிருக்கேன். தக்காளி சின்ன சைஸாக இருக்கிறதுனால நீங்கள் பெரிய சைஸாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் ஒரு ஏழு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு ஒரு பல் பூண்டு, ஒரு பூண்டை உரித்து அப்படியே போட்டுடலாம். அதன் பிறகு மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதன் பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். மூணு விசில் வந்தால் நல்லா மைய வெந்துடும். உங்களோட குக்கர் எத்தனை விசில் வந்தால் வேகும் அதுக்கேற்ற மாதிரி வைங்க. மூணு விசில் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்த கீரை நல்லா மைய இருக்குது. அதை நம்ம வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு பருப்பு சட்டிக்கு மாற்றிக்கலாம். இப்போது தண்ணியை ஃபில்டர் பண்ணி பருப்பு சட்டிக்கு மாற்றின கீரையை மத்து போட்டு நல்லா மசிச்சுக்கலாம். கூடவே உப்பையும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கலாம். அதன் பிறகு ஃபில்டர் பண்ண தண்ணியும் எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் திரும்பவும் உப்பு கரெக்டாக பார்த்துக்கங்க. உப்பு இல்லைன்னா உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் கொஞ்சம் பெருங்காய பொடி எல்லாம் போட்டு நல்லா அது பொரியட்டும். காஞ்ச மிளகாய் நல்லா செவக்க வதங்கட்டும். அது வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துட்டு நம்ம கடைஞ்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த கீரையை எடுத்து அடுப்பில் வச்சு இந்த தாளிப்பை அதில் கொட்டிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரே ஒரு கொதி வந்த உடனே கீரையை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பருப்பு கீரை ரெடி. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.